எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கு என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையான என்று பரிவோடு மல்தால் செய்யும் அன்றும். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சணாய காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் எட்டு நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை, மதியம் மூணு பதினஞ்சு நிமிடம் முதல் நாலு பதினஞ்சு நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு மணி முதல் பதினொன்று நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை, மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை, குளிகை நேரம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. இன்றைய திதி திரையோதசி திதி மதியம் ஒரு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை, பின்பு சதுர்தசி திதி. நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம். யோகம் கண்டம் நாம யோகம் மாலை நாலு மணி முப்பது நிமிடம் வரை, பின்பு விருத்தி நாம யோகம். கரணம் தைத்துளை கரணம் மதியம் ஒரு மணி இருபத்தி நாலு நிமிடங்கள் வரை, பின்பு கரசை கரணம். சந்திராஷ்டமம் கடகராசி ஆயில்ய நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் சூரிய பகவான், துலாம் ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் புதன் பகவான், கும்ப ராசியில் சந்திர பகவான் மற்றும் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்களும் தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்களை சொல்கிறோம். ஸோ இந்த உணவுப் பொருட்கள் வந்து அவங்களுக்கு ரொம்ப இஷ்டமாக இருக்கும். ஒன்று டெய்லி சாப்பிடுவாங்க, அல்லது வாரம் வாரமாச்சு சாப்பிடக்கூடிய உணவுப் பொருளாக இருக்கும். இதை தவிர்த்தா வந்து பார்த்தீங்கன்னா அதை டெய்லி எடுக்க வேண்டாம், வாரம் ஒரு தடவை கூட எடுக்கலாம். இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணாவே அவங்களுக்கு ஆரோக்கியமும் கடன் மேக்சிமம் வந்து அடைஞ்சிரும். கடனாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கடன் நிவர்த்தியாகும். இன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரம் பார்க்க போகிறோம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் சாப்பிட்றதை வந்து தவிர்க்கணும். எப்பயாச்சும் ஒரு தடவை எடுக்கலாம். இப்போ சொல்லக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து எப்பயாச்சும் ஒரு தடவை எடுத்தாதான் நல்லது. டெய்லி எடுத்தால் உங்களுக்கு கண்டிப்பாக கடன் அமையும்.
வாழைப்பழம், தேன், காஃபி, தயிர், உலர் திராட்சை, பன்னீர் திராட்சை, முந்திரி, அன்னாசி பழம், நீர் பூசணி, அல்வா, மாங்காய், கீரை வகைகள், கொய்யாப்பழம், முட்டை. ஸோ இந்த உணவுப் பொருட்கள்னா இவங்க அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய உணவுப் பொருளாக இருக்கும், அல்லது அடிக்கடி சாப்பிடுவாங்க. இதை கொஞ்சம் தவிர்த்து வச்சாவே கடன் கண்டிப்பாக கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வந்து எளிதில் அடைஞ்சிரும். அதே மாதிரி மேக்சிமம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்க ஒரு ஃபங்க்ஷனாலும் பூ வந்து கிஃப்டாக கொடுப்பாங்க. பொக்கேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை வந்து கிஃப்டாக கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை கொஞ்சம் தவிர்த்தாலும் ரொம்ப நல்லது. ஓகேங்களா? புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி பர்மனன்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க. இந்த ராஜநிலை எண்ணை வந்து மணிக்கட்டில் வந்து எழுதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி நாளாக இன்னைக்கு அமையும். மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ஆறு. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பத்து. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி இரண்டு. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ எட்டு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி இரண்டு. கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி அஞ்சு. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி இரண்டு. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஏழு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ரெண்டு. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஒன்பது. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பது. உங்க ராசிக்கு உண்டான ராஜநிலை எண்கள் இன்னைக்கு எழுதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக அமைய நான் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.